அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோவானது ரமலான் பிறையை கண்டவுடன் ஓத வேண்டிய துவாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த துவாவை நாம் ரமலான் பிறை கண்டவுடன் ஓதுவதால் நம் வாழ்வில் பரக்கத்துண்டாகி ரமலான் மாதத்தின் அனைத்து நோன்புகளையும் நோற்று நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை நமக்கு அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. இப்போது அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா ஃபில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாம் ரப்பி வ ரப்புக்கல்லாஹ். இந்த துவாவின் பொருள், அல்லாஹ் இந்த பிறையை அபிவிருத்தி உள்ளதாகவும் ஈமானையும் இஸ்லாமையும் சாந்தியையும் கொண்டு தரக்கூடியதாகவும் வெளியாக்கி வை. பிறையே, எனது ரப்பும் உனது ரப்பும் அல்லாஹுதான். நேர்வழிக்கும் நல்லதற்கும் வழிவகுக்கும் பிறையாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இதுவே அந்த துவாவாகும். இந்த துவாவை ஓதுவதால் பரக்கத் உண்டாகும். மற்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தில் முதல் பிறையை கண்டதும் இந்த துவாவை ஓதுவார்கள். இது நூல் திர்மிதியில் இடம்பெற்றுள்ளது. மேலும் நபி அவர்கள் கூறினார்கள், பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்து நோன்பை முடித்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். இந்த வீடியோ அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவால் நீங்கள் பயன்பெற்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.